நமக. சுப்புலட்சுமி நமக. அலங்கப்பட்டி சுப்புலட்சுமி நமக. திண்டுக்கல் வரலட்சுமி நமக. லட்சுமி பிரியா நமக. நாகலட்சுமி நமக.
தனஞ்சயன் வருகிறேனே.
சடமுடியும் தாண்டரித்து அரகர சிவசம்புமாக தேவா நான் தனஞ்சயனோ வழி நடந்தே.
தலமுடியோ தாத்தாரித்து அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா தனஞ்சயனோ வைநாடாந்த
நான் தொண்ணூத்தோரடி கம்பம் தன்னை அரகர சிவசம்புமாக தேவா நான் தோளினிலே தான் சோமந்து
ஆடொன்னு தோரடி கம்பா தன்னை அரகர சிவ சிவ மகாதேவா தோளிலேயோ தாழ்வோ மாந்த
பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகர சிவசம்புமாக தேவா நான் பின் திரும்பி பாராமலே.
பூமி என்னை பார்த்தா கண்ணாய் அரகர சிவ சிவ மகாதேவா பின் திரும்பி பாராமால
நான் வனமாய் வனம் கடந்து அரகர சிவசம்புமாக தேவா நான் வருகிறேனே வாழ்வே சேய.
அவனமாய் வனங்காடாந்து அரகர சிவ சிவ மகாதேவா வருகிறேனே வாழ்வீய.
அந்த நீலவனம் தன்னை தேடி அரகர சிவசம்புமாக தேவா நான் பின் திரும்பி வராமலே.
நீலவன தன்னை தேடி அரகர சிவ சிவ மகாதேவா பின் திரும்பி பாராமால.
நான் பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகரா பின் திரும்பி பாராமலே.
பூமி தன்னை பார்த்த கண்ணாய் அரகரா பின் திரும்பி பாராமலே.
இந்த தொண்ணூத்தோரு அடி கம்பம் தன்னை அரகரா தோளினிலே தான் சுமந்து
சொல்லு தரணி கம்பன் தன்னை அரகரா தோளிலையோ தான் சுமந்து.
நான் பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகரா பின் திரும்பி பாராமலே.
அந்த பூமி தன்னை பார்த்த கண்ணாய் அரகரா பின் திரும்பி பாராமலே.
நீலவானம் தன்னை தேடி எழில் விசைகள் வழி நடந்து
நீலவானோ தன்னை தேடி விஜய வழிநடந்த
ஓட்டம் நல்ல பெருநாட்டையாய் ஓடி வாரேன் அர்ச்சுனனோ.
ஓட்டல்ல பேர் நிறைய ஓடி வர அர்ஜுனனும்
அங்கே ஓட்டம் நல்ல பெருநடையை ஓடி வாரேன்.
அர்ஜுனனும்.
ஐயோ ஐயோ, தவம் போச்சு தவம் போச்சு தவம் போச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த லட்சுமி இந்த லட்சுமி ஜோதி லட்சுமின்னு சொல்லி தவம் போச்சு தவம் போச்சு. ஏய் இங்க வயண்டா அம்பி, இங்க வயண்டா வயண்டா.
ஐயா, யார் நீங்கள்?
யாரு ஏன்னா அழுது நாங்களா உங்களுக்கு உனக்கு வந்து அழுது புலம்புற மாதிரி இருக்குதா?
எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
இங்க பாரு, நான் நரசிம்ம ஐயர், அவரு கருப்பு ஐயர்.
ஐயரா?
நம்ம தவத்தை கெடுத்துட்டான் பெருமாள், தவத்தை கெடுத்துட்டான்.
ஐயர்மார்களே,
ஏதாவது வாய் கொடுத்தது வெறும் புழுவா கொடுத்தது.
ஐயா வேதியர்களே,
நாங்க மாமி மாமியால ஜெயிக்கிறதுக்கு மாசி கடன் வாங்குறதுக்கு யாகம் யாகம் பண்ணிக்கிட்டு தவத்தை கெடுத்துட்டியே.
ஐயா ஐயா, நானோ என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும், பகைவரை கொல்ல வேண்டும், அந்த கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாசக்கணையை வெல்ல வேண்டும் என்பதற்காக பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருந்தேன்.
பாராமல்
அப்படி சென்று கொண்டிருந்த நான் தாங்கள் தவம் செய்ததை அறியாமல் மிதித்து விட்டேன் ஐயா.
எல்லாம் இப்படிதான் செய்யும் போது தவறு செஞ்சு விட்டு அப்புறம் நான் தெரியாம செஞ்சு விட்டேன், தெரியாம தெரியாம செஞ்சு விட்டேன்.
வேதியர்களே, அறியாமல் செய்து விட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள்.
பாரு, இந்த அம்பிகை இந்த அம்பிகைலாம் கூட அப்படித்தான் சொல்றான், தவத்தை கெடுத்து விட்டாய்.
நான் சென்று வருகின்றேன்.
நாங்க யார் தெரியுமா?
தாங்கள் யார்?
கருப்பு மயிறு, நறுக்கு மயிறு.
ஐயா,
நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்?
தாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
அக்கினி அக்கினி குண்டல பண்ணனா.
யாகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் மாமியால ஜெயிக்கிறதுக்கு மாசி கடன் வாங்கணும்னு.
அப்படியா? எதற்கு?
இங்க வாரு, மாமியா காடு பல்ல காடு, எங்க காடு நல்ல மேட்டா காடு.
இந்த மாதிரி மேடு
மாமியா காட்டுக்கு எங்க காடுக்கு நட வர புங்க
வரப்பு வரப்பு வரப்புண்டு
சரி,
வரப்புல அரு புல்லு இருக்குது, அரும் புல்லு துண்டல் இருக்குது. அந்த சுண்டலி அந்த வரப்பு ஓட்டு போடுது.
அப்படியா? எதற்காக ஓட்டை போட்டது?
அதுக்கு யாருக்கு தெரியும் அந்த சுண்டலிக்கு ஓட்ட ஓடலாம்னு நினைப்பு இருந்தது, ஓட்ட ஓடுது.
சரி
என்ன நான் சொல்றேன், குட்டி போடலான்னு குட்டி போடலான்னு
இங்க வாரு, எங்க காடு மேட்டா காடு, தண்ணி விடுறா.
சரி
நாங்களும் பர்ரு பர்ருன்னு பறி போட்டு இழுக்கிறா. அந்த சுண்டலி ஓட்ட வழியா மாமியா காட்டுக்குள்ள போயிருது. எங்க தண்ணி ஊறா. எங்க மாமிய வையுது, மருமவனே ஐயோ உங்க தண்ணி எங்க காட்டுல வரப்படாது, ஐயோ மருமவனே உங்க தண்ணி.
அப்படியே வள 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 வளன்னு வம்புல போய் நிக்குது.
சரி,
வம்ப கொண்டை தும்புல மாட்டின மாதிரி யாகம் பண்ணிக்கிட்டு கெடுத்து விட்டாய். நாங்க எப்படி நீ ஜெயிக்கிறது? மாமியால ஜெயிக்க எப்படி ஜெயிக்கிறது?
அப்படியா?
அதனால நீ எங்க போற?
நான் என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும் என்பதற்காக தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா, ஏன் எதிரி எதிரி யாரு?
யாரு எதிரி?
என்னுடைய பெரிய தந்தை மகன் துரியோதிரன்.
அதே இதெல்லாம் அண்ணன் தம்பிக்கு தானே.
என்ன வேணும்?
துரியோதரன்னா பங்காளிக, ஒரு பங்காளிக.
ஆமாம், பங்காளி முறை.
பங்காளி முறை. பங்காளிக்கு உங்களுக்கு சண்டை. எங்களுக்கு எப்படி தெரியுமா? மாமியாளுக்கு எங்களுக்கு சண்டை.
போலாம்.
அப்படியா?
ஆமா,
தாங்களும் என்னுடன் தவத்திற்கு வருகின்றீர்களா?
கூடவே வர்றோம்.
அப்படியா? என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் நான்கு ஆசைகளை விட்டு வர வேண்டும்.
இருந்தால் நாலு ஆசை. என்னென்ன ஆசை?
அது எப்படிப்பட்ட ஆசை என்றால், மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை.
எப்படி? சை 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 சை.
இந்த நான்கு ஆசைகளையும் விட்டு வர வேண்டும்.
இது முக்கியமானது. இது நாளை விட்டுட்டு என்ன மசருக்கு அங்க போறது?
அப்படி சொல்லாதீங்க குருவே, அப்படி சொல்லாதீங்க குருவே.
என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் இந்த ஆசையெல்லாம் விட்டு வர வேண்டும்.
மண்ணாசை பிடிச்சபடி மண்ணு வேண்டாம்.
சரி
எங்க என்னால ஓலை வலை ஓட்ட முடியல. டக்குக்காரனை கூப்பிட்டு அவன் ஊருப்பட்ட காசு கேட்குறான். அது டீசல் விலை ஏறிக்கிச்சுக்கிறேன். இனிமேல் ஓலை வலை ஓட்ட முடியாது. அப்படியே தரிசு கடை புல்லு முளைச்சி பொழு பொழுன்னு கிடக்க வேண்டியதுதான்.
ஏன்னா ஓட்டி ஓட்டி கொழுவெல்லாம் தேஞ்சு போச்சு.
கொட்டை கொட்டு கொலவா போச்சு. அதனால ஓட்ட முடியாது.
சரி, ஆகட்டும்
பிடிச்சபடி மண்ணு வேண்டாம். மனையாசை எங்களுக்கு குட்டிச்சவர் கூட வேண்டாம். இன்னைக்கு எப்பேற்பட்ட விசுவாசம் எங்களுக்கு அங்கே என்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு எதுக்கு மனை அது வேண்டாம்.
நேரம் ஆகட்டும்.
ஆகட்டும்.
இங்கே வாரு, இந்த பொருள் ஆசை எங்களுக்கு நயா பைசா கூட வேண்டாம்.
சரி,
ஊரில் சோறு ஓட்டுறாங்க.
அப்படியா?
அப்படி ஊரில் ஓட்டுனா கடையில் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க.
ஆகட்டும்.
கூடவே வந்து விட்டுருக்கோம்.
அப்புறம் பொம்பளை ஆசை
பெண்ணாசை.
அது சுத்தமாக எங்களுக்கு வேண்டாம். எல்லாம் கால் போகிற கடக்க முடுக்கு கடக்க முடுக்குன்னு முழங்காலெல்லாம் சிரிக்காதீங்கம்மா நீங்கள் கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு எல்லாம் கூப்பிட வச்சு தின்னு போட்டு பூரா எங்களுக்கு பூரா பூரா நரம்பு தளர்ச்சி ஆகி போச்சு. ஏ அட போடா சொட்டு, நீ மூடிக்கிட்டு போடா, உனக்கு இல்லாமல் போனாலும் போகும்டா. இங்கே பாரு சாமி, சுத்தமாக இந்த கூப்பிட அரிசி தின்னு போட்டு முழங்கால மூட்டு மூட்டை கடக்கு புடுக்கு கடக்க புடுக்குன்னு ஆயில் போயிடுச்சாட்டு இருக்குது.
நீ முன்னாலே போன, அங்க பின்னாலே வேற வம்பு வேணாம்.
அப்படியா?
ஆனால் எங்கள் ஆற்றுல பொம்பளைக்கெல்லாம் தின்னு போட்டு குண்டி பவுன்னு பொழந்து போய் கிடக்குது. முடியல, எங்களால முடியல, கண்ணில் பார்க்க முடியல. பார்த்தா பயமா, பொம்பளைங்க கண்ணில் பார்த்தா பயமா இருக்குது. ஏங்க உங்களுக்கு நிறைய பொம்பளைங்க இருக்குமே, ஏதாச்சும் குட்டி இருக்குதா?
ஒரு சின்ன சந்தேகம்.
வேதியரே, நான் எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஆமா ஆமா, பள்ள நீ பாக்குறதுல விட்டுரு.
அது இருக்கு, அது தெரியும்.
நல்ல மனுஷன் வர்ற சொம்பு எடுத்து உள்ள வையன். சரி போகட்டு, நீ முன்னாலேயே போ, நாங்க பின்னாலேயே வந்து பகவானை பார்த்து நாங்களும் வர வாங்கிட்டு வர்றோம்.
அது மட்டும் இல்லாமல் நான் கூறும் மந்திரத்தை கூற வேண்டும்.
ஆ,
எப்படி என்றால், அப்படியா?
மந்திரமெல்லாம் எங்களுக்கு கைவந்த கலை. நேற்று கூட ரெண்டு பேத்துக்கு தாயத்து போட்டுட்டு தான் வர்ற மந்திரம் மந்திரிச்சு.
இது வந்து அந்த சிவனுடைய மந்திரம். எப்படிப்பட்ட மந்திரம் என்றால், அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளியங்கிரி ஆண்டவா கோடான கோடி சூரிய பிரகாசா, உம்முடைய மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு உம்மை காண வந்து கொண்டிருக்கின்றோம்.
சிவா சிவா சம்போ மகாதேவா வெள்ளியங்கிரி ஆண்டவா கோடான கோடி சூரிய பிரகாசா, மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு உன்னை காண வந்து கொண்டிருக்கிறேன்.
எமக்கு அருள் புரிய வேண்டும் ஐயனே, எமக்கு அருள் புரிய வேண்டும்.
எனக்கு எனக்கு அருள் புரிய வேண்டும் ஐயனே, எனக்கு அருள் புரிய வேண்டும் ஐயனே.
வேதியர்களே, புறப்படுவோமா?
அப்படித்தாங்க அப்படி சொல்ல சொல்றாங்க.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
புறப்படுங்க.
நீலவனம் தன்னை தேடி எழில் விசைகள் வழி நடந்தே
நீலவானா தன்னை தேடி விஜய வழிநடந்த
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ் விசேகன்.
வனமை வாட கலந்து வருகிறேனே வாழ்விஜய.
ஓட்டம் நல்ல பெருநடையை ஓடி வாரேன் அர்ஜுனனோ.
ஓட்ட நல்ல பேர் நிறைய ஓடி வர அர்ஜுனனோ.
அங்கே ஓட்டம் நல்ல பெருநடையை ஓடி வாரேன் அர்ஜுனனோ.
வெகு தூரம் கடந்து வந்து விட்டோம்.
அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டோம்.
ஆமாம், வரும் பொழுது ஆ
அப்படி வரும் பொழுது இந்த வனமாகப்பட்டது யாருடைய வனம் என்று எழுதியிருக்கின்றது என்று கூறுங்கள் பார்க்கலாம்.
ஏதோ நாடக அமைப்பாளர் பொன்னை சி ரஞ்சித் நாடக கலைக்குழு பொன்னம்பட்டின்னு போட்டிருக்குது.
அது வந்து அது வந்து நாடகம் ஏஜென்ட் பேரு.
எங்க அப்படிதாங்க போட்டிருக்குது.
சரி,
இந்த கதை மறுபடி கிருஷ்ணமாகிட்டு வேணாம்.
இந்த வனம் யாருடைய வனம்? கிருஷ்ணமோகினி.
கிருஷ்ண மோகினி மனம்.
மோகினி என்றால்
பெண்கள் நல்ல நல்ல பொம்பளைகளா இருப்பாங்க.
வந்து பொம்பளைங்க மோகினின்னு சொன்னா நல்லா
நல்லா செவ செவன்னு கருகருன்னு அப்படி குறுகுறுன்னு கூர்மையா நல்ல நல்ல பொம்பளைகளா இருப்பாங்க.
பார்க்க பார்க்க பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கு.
சுமாரா வந்தா நீயே பாத்துக்க, நல்லதா வந்தா எங்க பக்கம் ஒதுக்கி விட்டுரு.
வேதியர்களே, தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் செல்ல வேண்டும் அல்லவா?
முகத்துல தானே முழிக்கப்படாது. முகத்துக்கு நமக்கு என்ன சம்மந்தம்?
பெண்களையே பார்க்க கூடாது நாம்.
முகத்துக்கு நமக்கு
நாங்க முகத்தை பார்க்கறதே இல்லை.
சரி,
அப்படி முகத்தை பார்க்கணும்னா கருவி கண்ணை இருவ மூடிக்கிட்டே இருப்பான்.
அப்படியா?
அப்பா
ஆமா, ஐயோ அந்நேரத்துக்கெல்லாம் முகத்துல பார்த்தோம்னா வெக்கமா இருக்கு, கண்ணை இறுக்கி மூடிக்கணும்.
பெண்களை கண்ணால் கூட நாம் பார்க்க கூடாது. அவர்கள் வருவதற்குள் நாம் இந்த வனத்தை விட்டு கடந்து செல்வோம்.
கிடப்போம்.
புறப்படுவோமா? கிருஷ்ணமோகினி வனந்த நீலே கிரடியேனோ வழி நடந்தேன்.
கிருஷ்ணமோகினி வர்ணனிலே கிருவிஜய வழி நடந்த.
கிருஷ்ணமோகினி வனந்த நீலே கிரடியேனோ.
கிருஷ்ணமோகினி வர்ணனிலே கிருவிஜய வழி நடந்த.
சின்ன கண் அந்த ஓட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தால் நீராட. சின்ன கண் அந்த ஓட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தால் நீராட. முன்னிற ரோஜா கண்ணிற மாறி மாலை சூடுமோ, அந்த வானம் பூக்களை தூவாதோ, ஒரு வாழ்த்து கல்வியினி பாடாதோ.
வண்ண பூக்களை தூவாதோ ஒரு வாழ்த்து கதைதான் பாடாதோ.
வானம் பூக்களை பூவாதோ, ஒரு வாழ்த்து கல்வியினி பாடா. ஆய் தம்பி, ஆய் தம்பி, ஏ அம்பி வார அப்படியே இருக்கா. ஐயோ, அப்படியே அப்படியே கருகு. ஏ அம்பி, ஏ அம்பி அப்படியே கரு கருன்னு இருந்தா. இப்ப பாரு அப்படியே பசா பசான்னு இருக்கிறான். ஏ அம்பி கிருஷ்ணன், அம்பி கிருஷ்ணன், அதே கொண்ட, அதே பூவு, அதே பாசி, அதே வளையல், அதே ஒட்டியர்னா
என்னடா எல்லாம் உள்ள போயிருச்சு?
உள்ள போறதுக்கு தானே விடுறது.
டேய் என்ன எல்லாம் உள்ள ஏறிக்கிச்சு? ஆ
என்ன மண்டியில குண்டி
கேட்டா
மண்டியில?
குண்டி
கேட்டா பதில்.
ம் நான் என்ன கேக்குறேன், நீ என்னடா பதில் சொல்ற?
அட கொண்ட கொண்டை
எங்கடா ஒன்னையும் காணோம்.
ஏ காது லோலாயி.
ஆ
லோலா வேலா இல்ல, லோலா லோலா பாசி வளையல் ஒட்டியர்னா
ஏ ஏ ஏ ஏ ஏ பாச்சி பாச்சி ஏ லொளையில நொட்டி நொட்டி கொலுசு போட்டிருக்கிறியா?
அவ போடாமல வருவா.
இருக்கா?
என்ன நெஞ்சு மேல
ஏய், அதெல்லாம் பெண்களுக்கு உண்டான அறிகுறி.
இட்லியை வாங்கி உள்ள வச்சிருக்கேன், வேணுமாடா?
அம்பி, அடி அம்பி, இந்த அர்ஜுன பையன் வந்தான், நாங்களும் ரெண்டு பேரும் என்னென்னமோ பண்ணி பாக்குறோம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, ஒன்னும் அசைய மாட்டேங்கிறான்.
அவன் என்ன சொன்னான்? எனக்கு தெரியும்.
டம்மு டம்முன்னு அடிக்கிறான்.
அவன் ஒரே வைராக்கியமா இருக்கான்டா. நான் போய் சிவனை பார்க்கணும், தவத்தை வாங்கணும், வரத்தை வாங்கணும் அப்படிங்கிறானே. இவனுடைய தவம் சரியா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இல்லை, அவங்க அண்ணனுங்களுக்கு இருக்குது.
நீ சோதனை எங்க நேல முடியல.
அவங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் யோசனை இருக்கு. ஏன்னு கேளு, அவன் பொம்பளை தேடிட்டு போகும்போதெல்லாம் மாமா எனக்கு உதவி பண்ணு, மாமா எனக்கு உதவி பண்ணுங்கிறியான்.
எப்படி? ஆமா ஆமா ஆமா.
அப்ப நான் தான் அவனுக்கு உதவுற மாதிரி இருக்குது. என் பொழப்பு எப்படி சிரிப்பா சிரிக்குது பாத்தியா? ம் ம்
பாரப்பட்டி கிழக்கு தோட்டம் மஞ்சு கண்ணன் குடும்பத்தின் சார்பாக எமக்காக அன்பளிப்பு கொடுத்து கௌரவித்திருக்கின்றார்கள்.
ங்களா?
அந்த குடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஆமா,
நன்றி, நன்றி, அந்த வணக்கம்.
அப்படியா? சரி.
அதே குரூப்பு அதே கண்ணன் அவர்கள் எனக்கு காலையில தர்றதா அவனுக்கு சொல்லியிருக்காங்க.
ஏ நீ வேற போயா மொதங்கிட்டு.
நன்றி வணக்கம்.
சரி சரி,
காணான்னு கூப்பிட்டு விட்டது நம்ம, ஆனா கொடுக்கறது எங்க பத்தியா?
வர்றான் வர்றான் அது போட்டு வர்றான்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏய்
வர்றானாட்டு இருக்குது,
இந்தா ஆறு வாரம் கேக்குது.
ஏய் இது ஒன்னா வா வா.
வருவானாட்டு இருக்குது, வர்றான்டா
ஆ ஆ
வந்தான்னா
தம்பி.
ம்
நான் புடிச்சு புடிச்சு விடுறேன்.
நீங்க குருவே, குருவே, நீ நீங்க வந்து புடிச்சு புடிச்சு விடுங்க.
அதை நல்லா செய்டா மொத. தள்ளுங்கடா மொத. ஆ நீ
நான் கேட்டு கேட்டு மேல நின்று சில்லறை நான் தட்டிடுறேன்.
ஏய் சில்லறை வாங்கினா சுமக்க முடியாது, நோட்டா வாங்க, அப்பதான்
இல்லை
ஏய் நோட்டு வாங்கலாம்ல, நோட்டு.
நோகாம ஊருக்கு போலாம். சில்லறை ஆளு போய் யாரு சுமக்கிறா? ஆறு வாரம் கேக்குது.
ஏய் உன்னை பார்க்க பார்க்க
கிருஷ்ணமோகினி வரதலிலே கிருவையுடா வழி நடந்தார்.
ஓட்டம் நல்ல பேர் நடையை ஓடி
ஓட்ட நல்ல பேர் நிறைய ஓடி வர அர்ஜுனானோ.
இதே ஆளுதான் போனா சிக்காது, பொழுது இருந்தா கிடைக்காது.
சிவசிவா சம்போ மகாதேவா.
இப்பவே பிடிச்சுக்கோ.
என்னது செம்பு?
பாத்தியா, இப்படித்தான் கொல்ல ஊரை ஏமாத்திட்டு வர்றான்.
வாயை மூடுங்கடா செத்த, எதையோ மூடுடா.
மேவாயா கீவாயா?
சிவசிவா சம்போ மகாதேவா, யாரம்மா தாங்கள்?
ம்
எதற்காக என்னை வழிமறிக்கின்றீர்கள்?
ஏ அம்மாங்கிறேன், அம்மா அம்மாங்கிறேன், அம்மாங்கிறேன்.
அம்மாவா செத்தப்பா. ஏய்
நீ ஒவ்வொரு முடக்கு பால் கொடு.
சிவசிவா
எனக்கு வாய் இல்லை, இவன் சொல்லி கொடுக்குறேன் பார்த்துக்க.
சம்போ மகாதேவா.
ம் ஏய் இங்கே பாருப்பா.
நல்ல பொம்பளை வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் நீ உலகத்துல எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது.
டே கிழட்டு பயலே.
வேதியர்களே, எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் செல்ல வேண்டும் அல்லவா?
அப்படியா? இங்க பாருங்க, என்ன பாருங்களே, உங்களைத்தான்.
யாரம்மா தாங்கள்? சிவசிவா சம்போ மகாதேவா.
என்ன எல்லாம் பார்க்க சொன்னா மாட்டேன்னா சொல்றேன்.
ஏப்பா இப்படி?
வெள்ளியங்கிரி ஆண்டவா,
ஆ வெள்ளையங்கிரி ஆண்டவனை பார்க்கறதுக்கு முன்னாடி செத்த நேரம் இந்த பொம்பளை பிள்ளைய பார்க்க கூடாதா?
யாரம்மா தாங்கள்? எதற்காக என்னை வழிமறிக்கின்றீர்கள்?
நான் தான் கிருஷ்ணமோகினி.
கிருஷ்ணமோகினியா?
ம் என்னுடைய இடத்துக்குள்ள வந்துட்டு வழியை மறக்கிறேன்னு சொன்னா நியாயமா?
ஏனம்மா என்னை வழிமறிக்கின்றீர்கள்?
ஏப்பா இவே ஆ
கிருஷ்ணமோகினி, நானோ தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஆ
வழியை விட்டு விடுங்கள், சென்று வருகின்றேன்.
இடத்துக்குள்ள வந்துட்டாரு. அப்ப என்னதை பார்க்கணுமா பார்க்க கூடாதா? நீ வாட்டுக்கு எனக்கு என்ன வழியை மறைக்காத தள்ளுன்றியே. ஆ என்ன ஒரு சேட்டை.
நான் எல்லாம் போயிட்டுனா பார்க்காம வர மாட்டேன்.
ம் பொட்டி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேண்டாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேண்டாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் மாறாப்பு. ஓ அத்திரி பத்திரி வச்சா எங்கிட்ட ஏகாது, ஒரு மஞ்சளை கட்டி மேய்ச்சா எங்கேயும் போகாது. ஓட்டி நடையா போறவரே பொறுத்து இருங்க நானும் வாரே வேணாயா வீராப்பு.
என்னையா வீராப்பு. ஏ ஏ ஏ
பாக்குவத்துல மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா?
பக்குவத்துல மடிச்சு மடிச்சு கொடுக்கட்டுமா, ஒரு பழம் மலையில் வச்சு கொடுக்கட்டுமா? ஒன்னதான் எண்ணி எண்ணி செய்யறேன் சின்ன கண்ணி, கண்ணிதான் வாடாம நீ பாரு, ஒன்னதான் சேராம என்ன பேரு. பொருத்தமுன்னா பொருத்தமுங்க, எதுக்கு இன்னும் வருத்தமுங்க. ஒட்டி நடையா போறவரே பொறுத்து இருங்க நானும் வாரே வேணாயா வீராப்பு.
நடையா போறவரே ஏ ஏ ஏ யா யா.
அவளை செஞ்ச அவளை செஞ்சதுக்கு என்னையும் செஞ்சிருந்தா கூட நேரா எனக்காவது ஆசை தீர்ந்திருக்கு.
எடே மடையா, அவனை புடிடானா என்னைய பிடிச்சி என்னடா பண்ற?
நீ என்ன போய் அவளை எதுக்கு? நானா அவன் தான் நினைச்சுக்கிட்டு நீ வந்து மாட்டிக்கிட்டே இன்னைக்கு.
ஐயோ
பெண்ணே, நானோ தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். வீணாக என்னிடத்திலே வம்புகள் செய்ய வேண்டாம் அம்மா. எனக்கு விடை கொடுங்கள், சென்று வருகின்றேன்.
இங்க பார், உன்னை நான் கல்யாணமா பண்ணிக்க சொல்றேன், ஒரு நாளைக்கு ஆச்சுட்டு போ. என்னப்பா காசு பணம் மாதிரி?
அதெல்லாம் முதல்ல
ஆ ஒரு நாளைக்கு பொம்பளை பிள்ளை ஆசைப்பட்டுட்டா அந்த ஆசையை நிறைவேற்றாம போனேனா உன்னுடைய ஆசை எப்படியா நிறைவேறும்? ஏய்யா நீ எல்லாம் வேற நான் புரட்டி படுத்தேன் புரட்டிக்கிட்டு படுத்தேங்கிற, என்னத்தை நீ புரட்டி படிக்க போற? இந்த பக்குவம் கூட புரியாத ஆம்பளை நீ என்னத்தையா கிழிக்க போற?
பெண்ணே வேண்டாம் அம்மா, வேண்டாம்.
ஆ ஆ
ஏனம்மா தாயே நீ என்னை மறுக்கின்றாய் கிருஷ்ணமோகினி.
ஏழமத்தாயே நீ என்னை மறிக்கிறாய் கிருஷ்ணமோகினி.
அம்மா தவசுக்கு போகையில் தடைகள் செய்யாதம்மா கிருஷ்ணமோகினி.
அம்மா தவ செய்ய போகிறேன் தடைகள் செய்ய வேண்டாம் கிருஷ்ணமோகினி.
அந்த ஆதி சிவனை காண தவம் செய்ய போகின்றேன் கிருஷ்ணமோகினி.
அம்மா ஆதிசிவனை தவ செய்ய போகிறேன் கிருஷ்ணமோகினி.
அம்மா தவசுக்கு போகையில் தடைகள் செய்யாதம்மா கிருஷ்ணமோகினி. பெண்ணே, நானோ என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும், பகைவரை கொல்ல வேண்டும்.
ஐயோ ஆ
அந்த சிவனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெறுவதற்காக பூமி தன்னை பார்த்த கண்ணால் எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் சென்று கொண்டிருக்கின்றேன். அப்படி செல்லும் என்னை வம்புகள் செய்ய வேண்டாம் அம்மா. வழியை விட்டு விடுங்கள், சென்று வருகின்றேன்.
கட்டில் இருக்கு மெத்தைக்கு இருக்கு, கட்டளைக்கு கட்ட பின்னே அச்சம் எதுக்கு?
சிவசிவா.
கட்டு முழுக்கு கட்டு நொறுக்கு, என்ன வந்து பக்கம் நீ பட்டு நொறுக்கு. ஏய் கட்டில் இருக்கு மொட்டை இருக்கு, கட்டழகை கண்ட பின்ன அச்சம் எதுக்கு? கட்டி கொழுக்கு கட்டி நொறுக்கு, என்ன வந்து பக்கம் நீங்க கட்டி நொறுக்கு.
ஏ
பெண்ணே வேண்டாம், வேண்டாம் பெண்ணே வேண்டாம். வீணாக என்னுடைய வழியை மறித்து என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாக வேண்டாம். உன்னை எச்சரிக்கின்றேன், என் வழியை விட்டுவிடு. இல்லை என்றால் என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகி விடுவாய்.
மனம் பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்கறியே, பேசாத வார்த்தையெல்லாம் பேசுறியே.
ஏ ஏ
ஆசை இருக்கு அந்த ரங்கம் எதுக்கு? ஜாதி முல்லை குங்கும பொடி அடியே, மனம் நின்னுடா நிக்காதடி கொடியே, என்னை கண்டு நீ சொக்காதடி. தப்பால போட்டாம என் வாரங்க இல்லாம கூப்பாடு போடாதடி அடியே.
மனநின்று அடிக்காதடி கொடியே, என்னை கண்டு நீ சொக்காதடி.
நான் எவ்வளவு எடுத்து கூறியும் இந்த பெண்ணாகப்பட்டவள் அதை ஏற்க மறுக்கின்றார்கள். என்னுடைய அண்ணராகப்பட்டவர் கொடுத்த சூடாமணி புத்தகத்தை பார்க்கும் பொழுது தன்னை கொல்ல வரும் பசுவை கொன்றாலும் தவறில்லை என்று எழுதியிருக்கின்றது. ஆகையால் இப்பொழுது உன்னை நான் என்ன செய்கின்றேன் பார். தாய் என்றும் தங்கை என்றும் தையளவு மோகினியை பார்த்து நின்றாய். நீ செய்ததோ பிழைகள் எல்லாம் ஆயிரம் பிழை பொறுத்தேன். மீண்டும் என் வழியை மறித்தையானால் என் வில்லுக்கிரையாகிடுவாய். அங்கே சிலையை வளைத்து கணைய போட்டினேன். அர்ஜுனனோ சீக்கிரத்தில் வில்லை ஏந்தினேன்.
அங்கே ஊட்டினேன்.
வளைத்து விட்டேனே அர்ஜுனராஜனோ விமல கமல சிவன். கண்ணா தாங்களா?
அர்ஜுனா, இந்த வனத்தில் ஒரு பெண் பின்பதாக தொடர்ந்து கொண்டு போய்க்கின்ற அர்ஜுனா.
கண்ணா கண்ணா, நான் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கிருஷ்ணமோகினி வனத்தின் வழியாக வரும் பொழுது ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னை பின்தொடர்ந்து வந்தார்கள். நான் எவ்வளவோ எடுத்துக் கூறியும் என்னுடைய சொல்லை ஏற்கவில்லை. ஆகையால் என்னுடைய காண்டிபத்தால் தாக்கலாம் என்று நினைக்கும் பொழுது தாங்கள் வந்து நிற்கின்றீர்களே கண்ணா, இது என்ன சோதனை கண்ணா?
அர்ஜுனா, கவலை வேண்டாம்.
கண்ணா
இந்த வனத்திலே கிருஷ்ண மோகினியாக வந்தது நான் தான். எதற்காக? உன்னை சற்று சோதித்து பார்க்க என்பதற்காக கிருஷ்ண மோகினி வந்த நான் தான். ஆனால் நீ எந்த ஒரு பெண்ணை பாராமல் தவத்தை ஒன்றே மனதோடு சென்று கொண்டிருக்கிறாய். வெற்றியோடு சென்று வருவாய். அந்த வடகேச நீலவனம் பழிக்கப்பட சென்று ஈசன் இடதுகையால் இருக்கப்பட்ட பாசுவனை வெற்றியோடு பெற்று வருவாய். வெற்றி உமக்கே.
கண்ணா,
சென்று வருவாய் அர்ஜுனா, சென்று வருவாய்.
நான் மீண்டும் தவத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையில் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் என் முன்னால் தோன்றி எனக்கு நேர்ந்த ஆபத்தில் இருந்து என்னை காக்க வேண்டும் கண்ணா.
அர்ஜுனா, செல்லுமலையில் எந்த ஒரு ஆபத்தில் இருந்தால் கண்ணா என்று அழைத்தால் முன்னால் வந்து உனக்கு காட்சியளிப்பேன்.
கண்ணா,
வெற்றி உமக்கே. சென்று வருவாய்.
ஆகட்டும், சென்று வருகின்றேன் கண்ணா.
போய் வருவாய், சென்று வருவாய்.
இதோ இந்த கிருஷ்ணமோகினி வனத்தை விட்டு அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய நாகேந்தின் வனத்தின் வழியாக புறப்படுகின்றேன் புறப்படுகின்றேன் நான். நாகேந்தி வனந்தனிலே அரகரா நலமுடனே வழி நடந்தே
நாகேந்தி வனந்தனிலே அரகரா நலமுடனே வழி நடந்தே.
நான் இந்த நல்ல வனத்தை விட்டு அரகரா எழில் விசைய வழி நடந்தே.
இந்த நல்ல வனந்தானிலே அரகரா இன்பமுடன் வழி நடந்தே.
இந்த நாகேந்தி வனத்தை விட்டு நான் தான் நலமுடனே வழி நடந்தே. இந்த நாகேந்தின் வனத்தை விட்டு நான் அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய இந்திர வன வேடன் வனத்தின் வழியாக புறப்படுகின்றேன். நான் புறப்படுகின்றேன். இந்திர வேடன் வனந்தனிலே எழில் விசைகள் வழி நடந்தே.
வனந்தனிலே வழி நடந்த
இந்திர வேடன் வனந்தனிலே எழில் விசைகள் வழி நடந்து
இந்த வனந்தனிலே விஜய நடந்த
இங்கே ஓட்டம் நல்ல பெருநடைய ஓடி வரேன் அர்ஜுனனோ. என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த இந்திரவேடன் வனத்தின் வழியாக வரும் பொழுது ஒரு மலைப்பாம்பாகப்பட்டது என்னுடைய காலை பற்றியது. என்னுடைய இடது காலால் எத்திவிடும் பொழுது அவன் ஒரு வேடுவனாக உருமாறி நிற்கின்றான். இது என்ன ஆச்சரியம் என்று அந்த வேடுவனை பார்த்து நான் கேட்கும் பொழுது அந்த வேடுவனாகப்பட்டவன் தெரிவிக்கின்றான். எப்படி என்றால், சாமி, அன்றொரு நாள் நான் இந்த என்னுடைய இந்த வனத்திலே இந்திர வேடனாக வாழ்ந்து வந்தேன். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் என்னுடைய வனத்திலே சிவனும் பார்வதியும் அன்னப்புறா வடிவத்திலே இருந்தார்கள். அப்படி நான் அவர்கள் இருவரும் அன்னப்புறா வடிவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய வலையை விரித்து இருவரையும் ஒன்றாக பிடித்து விட்டேன். வலையில் விழுந்தது அன்னப்புறா என்று நான் வலையை விரித்து பார்க்கும் பொழுது சிவனும் பார்வதியும் எனக்கு காட்சி கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் தெரிவித்தார், அடே வலை வீசும் வேடுவனே, நானும் பார்வதியும் ஒன்றாக இருக்கும் பொழுது உன்னுடைய வலையை விரித்து எங்கள் இருவரையும் கட்டிய காரணத்தால் இன்று முதல் உன்னுடைய வனத்தில் நீ ஒரு மலைப்பாம்பாக ஊடுருவி வருவாயடா என்று எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்கள் சாமி. சாபத்தை ஏற்ற நான் அந்த சிவபெருமானின் பாதத்தை பற்றி கேட்டேன். சாமி, எனக்கு நேர்ந்த இந்த சாபமாகப்பட்டது எப்பொழுது சாமி தீரும் என்று கேட்கும் பொழுது அந்த சிவபெருமானாகப்பட்டவர் தெரிவிக்கின்றார், என்னை காண்பதற்காக என்றாவது ஒரு நாள் அர்ஜுனனாகப்பட்டவன் உன்னுடைய வனத்தின் வழியாக வருவான். அப்படி வரும் பொழுது அவனுடைய பாதத்தை தீண்டினால் உன்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்துவிடும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர். அன்றிலிருந்து இன்று வரை நான் தாங்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். தாங்கள் இன்று வருகையின் காரணத்தினால், தாங்களுடைய பாதத்தை நான் தீண்டிய காரணத்தால் என்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்து விட்டது. நான் மீண்டும் என்னுடைய வனத்திலே இந்திர வேடனாக வாழ்ந்து வருவேன். தாங்கள் செல்லும் காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டான் இந்திர வேடனாகப்பட்டவன். ஆகையால் இந்த இந்திர வேடன் வனத்தை விட்டு நான் அடுத்த வனம் புறப்படுகின்றேன் புறப்படுகின்றேன் நான் புறப்படுகின்றேன். நீலவனோ தன்னை தேடி சிவமே நரோ தவமே.
நீலவனோ தன்னை தேடி ஜீவமே பெரும் தவமே.
அந்த பழங்கி பாறை தன்னை தேடி சிவமே நாரோ தவமே.
இந்த பழகை பாறை தன்னை தேடி ஜீவமே பெரும் தவமே.
அங்கே ஏறாத மலைகளில் ஏறி வருகின்றேன்.
ஏறாத மலைதானில் ஏறி வருகின்ற
அங்கே ஏறாத மலைகளில் ஏறி வருகின்றேன். அரகர சிவனே என்று சொல்லி வருகின்றேன். சிவமே அரோ தவமே. அந்த நீல வனம் தன்னை தேடி சிவமே நரோ தவமே.
அந்த நீலவண்ணா தன்னை தேடி ஜீவமே பெரும் தவமே.
அங்கே கல்லும் முள்ளும் அந்த காடு வனங்களை,
கல்லும் முள்ளும் அந்த காடு வனந்தன்னில்
அங்கே கல்லும் முள்ளும் அந்த காடு வனங்களை அரகர சிவனே என்று சொல்லி வருகின்ற சிவமே அரோ தவமே.
கண்
அந்த பழங்கி பாறை தன்னை தேடி சிவமே நரோ தவமே. அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டேன். அப்படி வரும் பொழுது இந்த வனமாகப்பட்டது சாமந்தபுரியை ஆளக்கூடிய சந்தனராஜன் மகள் ஏலகண்டி வனம் என்று எழுதியிருக்கின்றது. ஆகையால் இந்த வனத்தை நான் அது சீக்கிரமாக கடந்து சென்றாக வேண்டும். இதோ புறப்படுகின்றேன் நான். ஏலகண்ணி வனந்த நீலே எழில் விசைகள் வழி நடந்து,
ஏலகண்ணி வனதனிலே எழுஜய வழிநடத்த
ஏலகண்ணி வனந்த நீலே எழில் விசைகள் வழி நடந்து,
ஏலகண்ணி வனதனிலே எல் விஜய வழிநடந்த
அங்கே ஓட்டம் நல்ல பெருநடைய ஓடி வாரேன்.
ஓட்டல்ல பேர் நிறைய ஓடி வர அர்ஜுனானோ.